The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.
தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கோடை மழை தீவிரமடைந்து வரும் நிலையில் அடுத்து வரும் நாட்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும் என்றும் அது வலுப்பெற்று புயலாக மாறும் எனவும் தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் கணித்திருக்கிறார். வழக்கமாக தமிழகத்தில் ஏப்ரல் மாதத்தில்தான் கோடை வெயில் தொடங்கும். ஆனால் கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் பிப்ரவரி இறுதியில் வெயில் தொடங்கிவிட்டது. மார்ச்சில் ஏற்றம் கண்ட வெயில் ஏப்ரலில் உச்சத்தை தொட்டது. தமிழகத்தின் பரவலான மாவட்டங்களில் வெயில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை கடந்து பதிவாகியிருந்தது. குறிப்பாக ஈரோடு, கோவை, கரூர் என கொங்கு மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், வேலூர், திருப்பத்தூர், திருத்தணி என வட மாவட்டங்களில் வெப்பம் 105 டிகிரிக்கு அதிகமாக பதிவாகியிருந்தது. இப்படி இருக்கையில் தற்போது கோடை மழை தொடங்கி இருக்கிறது. ஆரம்பத்தில் தென் மாவட்டங்களில் தலையை காட்டிய மழை கொஞ்சம் கொஞ்சமாக வட மாவட்டங்களை நோக்கி ஏறத் தொடங்கியது. 100 டிகிரியை தாண்டி வெயில் பதிவான பகுதிகளில் மழை புரட்டி எடுத்தது. ஏற்காடு, ஈரோடு, வேலூர் போன்ற மாவட்டங்களில் கனமழை பெய்தது. இந்த மழை தற்போது மேலும் தீவிரமடைந்துள்ளது. எனவே தென் மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தமிழகத்தை ஒட்டிய கடலோரப் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும் என்று தனியார் வானிலை ஆர்வலரான தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் கூறியுள்ளார். இது குறித்து அவரது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளதாவது: தற்போது இருக்கும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி கடலை நோக்கி நகர்ந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தமிழகத்தை விட்டு நகர்ந்து புயலாக மாறும். இதன் Hotspot ஆக கன்னியாகுமரி இருக்கும். இருப்பினும் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் கடலூர் பகுதியில் இதன் தாக்கம் இருக்கும் என்று கூறியுள்ளார். எனவே அடுத்த சில நாட்களுக்கு வட மாவட்டங்கள் உட்பட கடலோர மாவட்டங்களில் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக நேற்று சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருந்த அறிவிப்பில் இன்று தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் லேசானது முதல் மிதமானது மழை பெய்யக்கூடும். 20ஆம் தேதி தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மணிக்கு 40 கிலோமீட்டர் முதல் 50 கிலோமீட்டர் வரை லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும். அதேபோல் 21ஆம் தேதி தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என்று அவர்கள் அறிவித்திருந்தனர்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.